வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. டெட் டிஆர்பி, யூஜிடிஆர்பி, பிஆர்டிஇ உண்டான மெட்டீரியல்கள் அனைத்தும் இலவசமாக பெறணும்னா நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அரசு பள்ளிகளில் இனி கண்காணிப்பு கேமரா நிறுவ திட்டம். 2000 அரசு பள்ளிகள் உடனடியாக நிறுவப்படும். தமிழக அரசு பள்ளிக்கல்வி பாடத்திட்டத்தில் மாநிலம் 3500க்கும் அதிகமான தொடக்க கல்வி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி செயல்படுகிறது. இவற்றில் 10 மற்றும் 12 வகுப்பு வரை பாடம் நடத்தும் 4282 உயர்நிலை, மேல்நிலைப் பள்ளிகள் உள்ளன. இந்த பள்ளிகளில் ஏற்கனவே ஹைடெக் ஆய்வகம் உள்ளது. உயர்தர அறிவியல் ஆய்வகங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இதைத் தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் கண்காணிப்பு கேமராக்களும் பொருத்த பள்ளிக்கல்வித்துறை நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. இதற்காக முதற்கட்டமாக 2000 பள்ளிகளில் கேமராக்களும் அனைத்து அரசு பள்ளிகளிலுமே பிஎஸ்என்எல் பிராட்பேண்டை கொடுக்க இப்போ ஆல்ரெடி உத்தரவு போட்டிருந்தாங்க. பிராட்பேண்ட் இணைக்களும் திட்டமிட்டிருக்கா போட்டிருக்காங்க. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா கணினி மயமாக்குறாங்க அரசு பள்ளிகளை. எங்கே வேணாலும் ஆன்லைனில் ஸ்ட்ரீமிங் பண்ணிக்கலாம்ன்ற அளவுக்கு கொண்டு வர போகிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டெட்டாசிரியர்களுடைய நியமனத்துடைய இறுதி கட்டத்தில் நாம் இருக்கோம். இந்த 400 பேருக்கு பணியாணைகள் எந்த ஆண்டுக்கு வழங்கப்படும்? 2013 பேட்ச் மற்றும் 2017 பேட்ச் ஆசிரியர்களுக்கு வெயிட்டேஜ் முறையில் பணி நியமனத்தை போடலாம் அப்படின்ற அளவுக்கு யோசனைகள் எல்லாமே போயிருக்கு. நியமன தேர்வு அப்படின்னு ஒன்று தள்ளி வைக்கலாம். இந்த ஆண்டு நியமன தேர்வு நடக்க வாய்ப்பே இல்லைன்ட்டு நிறைய கல்வி வல்லுநர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. டெட் தேர்வுடைய அறிவிப்பு விரைவில் எதிர்பார்க்கலாம். அது மட்டுமே கிடையாது, பிஜிடிஆர்பியுடைய 2024 உடைய ஒரு புதிய நோட்டிஃபிகேஷன் இன்னும் சில தினங்களில் நமக்கு வெளியாக போகுதுங்க. மக்களை, டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெறணுமா நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.